என்னடா யோசிச்சுட்டு இருக்கிற? என்ன டெல்லியில் இருக்கிற செங்கோட்டையை பிடிக்க போற?
இல்லடா, எதுக்குடா பொங்க வைக்கிறாங்க?
திங்கறதுக்கு தான்டா.
அது தெரியாத தகரட்டப்பா தலையா. நானும் பார்த்து எப்போ பார்த்தாலும் தை மாசத்துலேயே பொங்க வைக்கிறாங்க, மீதி மாசத்துல பொங்க வைக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான்டா எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஏய், மற்ற மாதமெல்லாம் சாப்பாடு நூடுல்ஸ் எக் ரைஸும் சாப்பிட்டு வயிறெல்லாம் புண்ணாக போயிருண்டா. அதுக்காக வருஷத்தில் ஒருக்கா வந்து இனிப்பாக சாப்பிடுன்னு சொல்லிட்டு தான் பொங்க வச்சு சாப்பிட்ருக்காங்க.
எனக்கு இன்னொரு டவுட்ரா, பொங்கல் பொங்கும்போது சங்கு எதுக்கு ஊதுறாங்க, குலவ சத்தம் எதுக்கு போடுறாங்க, அதை மட்டும் சொல்கிறா.
ஏய், அது ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் மாதிரிடா. இப்போ விஜய் அஜித் எல்லாம் வரும்போது இன்ட்ரோடக்ஷன் சாங் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போ பொங்கல் பொங்கி வரும்போது குலவ சத்தமும் சங்கு சத்தமும் ஊதுறாங்க.
ஏன்டா அந்த காப்பு கட்ட அன்னைக்கெல்லாம் ஆவாரம்பூ, பூளைப்பூ, வேப்பந்தலை மூணையும் நம்ம வீட்டில் வைக்கிறோம். அதுக்கு பதிலாக மல்லிப்பூ, ரோஜாப்பூ இதெல்லாம் வைக்கக்கூடாதா? அதுவும் ஒரு பூ தானே, நல்லா வாசமாக இருக்குல்ல.
ஏன் இந்த ஆவாரம்பூ பூளை புல்ல எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா? வீட்டுக்குள்ளே பாம்பு பள்ளியெல்லாம் வராமல் இருக்குடா. அது மேலே மல்லிகைப்பூ ரோஜா பூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, 2000 ரூபாய்க்கு மேலே வரும்டா.
ஏ அதை விட்றா. மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஆடு மாடெல்லாம் குளிப்பாட்டி கொம்புக்கு பெயிண்ட் அடித்து ஆர்த்தியெல்லாம் எடுத்து பொட்டு வச்சு விட்றாங்க, பொங்கலையும் ஊட்டி விட்றாங்க. அது ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. அது எதுக்குடா?
ஏய், அந்த அன்னைக்கு ஆடு மாடுக்கெல்லாம் பிறந்த நாள்டா.
என்னது ஆடு மாடுக்கு பிறந்த நாளா? சரி விட்றா, உன் வழியிலேயே வரேன். முந்தா நேற்று ஒரு காளைக்கன்று போட்டுச்சுடா, நேற்று ஒரு ஆட்டுக்குட்டி போட்டுச்சு. அதுக்கெல்லாம் வருஷம் வந்தால் தானே பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. நீ என்ன இப்படி சொல்கிற?
ஏய், மனுஷங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டாடுறாங்கடா. இது ஆடு மாடு இல்லை, அதான் வருஷத்துக்கு ஒருக்கா மொத்தமாக வச்சு கொண்டாடிடுறாங்கடா.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஏ அந்த வாச பொங்கல் காலையில் வைக்கிறாங்க, மாட்டு பொங்கல் சாயங்காலம் வைக்கிறாங்க, அதுக்கு என்னடா காரணம்?
ஏய், இந்த வாச பொங்கல் காலையில் ஏன் வைக்கிறாங்க தெரியுமா? காலையில் டிஃபனுக்கு வச்சுக்கிறாங்கடா. மாட்டு பொங்கல் ஏன் சாயங்காலம் வைக்கிறாங்க தெரியுமா? சாப்பிட்டு செரிக்காமல் இருக்குமில்ல, அதுக்காக கரும்போட சேர்த்து நைட் டின்னருக்கு வச்சுக்கிறாங்கடா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
சரி அதை விடு, இந்த போகி பண்டிகை எதுக்குடா கொண்டாடுறாங்க? பழைய துணியெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்?
இந்த மார்கழி தையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான குளிர்காலம்டா. இந்த விறகெல்லாம் பார்த்தா ஈரமாக இருக்குது. அதுக்கு தான் பழைய துணியெல்லாம் போட்டு எரித்து குளிர் காயிரும். அதுக்கு தான் போகி பண்டிகை கொண்டாடுறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஏன்னா அந்த பொங்கல் அன்னைக்கு மாட்டை பிடிச்சி எதுக்குடா விளையாண்டுருக்காங்க?
அட அந்த மாட்டையெல்லாம் வீட்டிலே கட்டி வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு போர் அடிக்குமில்ல, அதுக்கு தான் மாட்டை பிடிச்சி விளையாண்டுருக்காங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அது எடுவட்ட நாய்களா, பொங்கலை பத்தி எதுவுமே தெரியல. இவனுங்களையெல்லாம் வீட்டுல வச்சிருக்கிறதுக்கு அடிச்சு துரத்தணும்டா. என்னடா நானும் அப்ளை குடிச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறேன், ரெண்டு பேரும் பொய் பொய்யா அளந்து விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. பொங்கல் எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியுமாடா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் பொங்கலை பத்தி நான் சொல்றேன்டா, 4 பேத்துக்கிட்டு போய் சொல்லுங்கடா. அதை விட்டுப்புட்டு பொய் பொய்யா பேசிட்டு இருக்காதீங்கடா.
அண்ணா உனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா.
யாருக்குடா ஒண்ணும் தெரியாதுன்னு? ஏன்டா மதுரை மண்ணுல பிறந்து பொங்கலை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறியா? பொங்கல் எப்படி கொண்டாடுறது நான் சொல்ற கேடுறா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அண்ணா இவன் ஏதோ சொன்னானா எனக்கு ஒன்றும் புரியலண்ணா, நீயாவது உனக்கு புரியுற மாதிரி சொல்லுண்ணா.
தம்பி உனக்கு என்னடா டவுட்டு? மொத மொத வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி போகி பண்டிகை தான்டா ஃபர்ஸ்ட் கொண்டாடுவாங்க. போகி பண்டிகைனா பொங்கலுக்கு வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி பழசெல்லாம் போட்டு எரிக்கிறது தான்டா போகி பண்டிகை. நம்மளுக்கு வந்து கெட்டெண்ணங்கள் எதுவும் உருவாக்கக்கூடாது, நல்லெண்ணங்கள் வரணும், அதுக்காக தாண்டா போகி பண்டிகை கொண்டாடுறது.
பழைய துணியெல்லாம் போட்டு எரித்து குளிர் காயிரும். அதுக்கு தான் போகி பண்டிகை கொண்டாடுறோம்.
தம்பி வாச பொங்கல் எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா? அதிகாலையில சூரியனை வணங்கி வாசல்ல வைக்கிறது தான் வாசப்பொங்கல்.
இந்த வாச பொங்கல் காலையில் ஏன் வைக்கிறாங்க தெரியுமா? காலையில் டிஃபனுக்கு வச்சுக்கிறாங்கடா.
மாட்டு பொங்கல் எதுக்கு சாயங்காலம் வைக்கிறாங்க தெரியுமா தம்பி? அது வந்து மாடு வந்து நம்மளுக்கு விவசாயம் தோழன் மாதிரி, நம்மளுக்கு தெய்வம் மாதிரி. அதுக்காக தான் காலையில வயல்வெளிக்கு ஓட்டிட்டு போயிட்டு சாயங்காலம் கொண்டாந்து ஆடு மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு பெயிண்ட் அடிச்சு ஆராத்தி எடுத்து நம்ம பொங்கல் வச்சு அதுக்கு ஊட்டுறோம். அதுதான் வந்து மாட்டு பொங்கல் சாயங்காலம் வைக்கிறாங்க.
மாட்டு பொங்கல் ஏன் சாயங்காலம் வைக்கிறாங்க தெரியுமா? சாப்பிட்டு செரிக்காமல் இருக்குமில்ல, அதுக்காக கரும்போட சேர்த்து நைட் டின்னருக்கு வச்சுக்கிறாங்கடா.
காப்பு கட்டுக்கு எதுக்கு ஆவாரம் பூ, பூளைப்பூ, இந்த வேப்பந்தலையை சேர்த்து வச்சு கட்டுறாங்க தெரியுமா? அதுல ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு மருத்துவம் இருக்குதுடா. நம்ம வீட்டுல வந்து நோய் நொடி எதுவும் வராம இருக்கிறதுக்கு சாணி போட்டு வீடை வலிச்சு விட்டு கோலம் போட்டு சாணியில பிள்ளையார் வச்சு பூசணி பூ வச்சு அரிசி மாவுல கோலம் போட்டு இத்தனையும் பண்ணி நம்ம காப்பு கட்டுறோம். அது வந்து நம்மளுக்கு நோய் நொடி எதுவுமே வராம இருக்கிறதுக்கு தான் அந்த காப்பு கட்டுறது.
ஏன் இந்த ஆவாரம்பூ போல போல எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா? வீட்டுக்குள்ளே பாம்பு பள்ளியெல்லாம் வராமல் இருக்குடா.
அது கூட தெரியாம இந்த தகர டப்பா மண்டையை உங்கள்கிட்ட பொய் பொய்யா புழுகிட்டு இருக்கிறா, நீ ஆமாஞ்சாமின்னு மண்டையாடிக்கிட்டு இருக்கிற.
அட அறுவு கட்ட மெண்டலுகளா, மாடை எதுக்கு பிடிச்சி விளையாடுறாங்க தெரியுமா? அதுக்கு பேரு தாண்டா ஜல்லிக்கட்டு. தமிழர்களின் வீர விளையாட்டுறா. அந்த காலத்துல எல்லாம் பொண்ணு கட்டுறவன் மாடை அடக்குனாதான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லுவானுங்க. அதுக்காகத்தான் தமிழர்கள் ஒவ்வொருத்தனும் வீரமா அந்த மாட்டை அடக்குவானுங்க. அதுக்கு பேரு தான் ஜல்லிக்கட்டு. இது வந்து பாரம்பரிய விளையாட்டுறா. அது கூட தெரியாம அந்த லூஸ் பையன் சொல்றான்னு நீ ஈன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற.
அட அந்த மாட்டையெல்லாம் வீட்டிலேயே கட்டி வச்சிருக்காங்கல்ல, அது போர் அடிக்குமில்ல, அதுக்கு தான் மாட்டை பிடிச்சி விளையாண்டுருக்காங்க.
இதெல்லாம் போயிட்டு போகுது தம்பி. இந்த தகர டப்பா மண்டையன் ஒரு ஊத்து ஊத்துனா பாரு, சரியான ஊத்து. அடேங்க அப்பா, என் காதுல ரத்தம் தாண்டா வந்துச்சு. சங்கு எதுக்கு ஊதுறது, குலவு சத்தம் எதுக்கு போடுறதுன்னு சொல்லி சொன்னா பாரு ஒரு டைலாக்கு. அதையும் கேட்டுட்டு நீ ஈன்னு பாத்துக்கிட்டே இருந்த பாத்தியா? அது கூட தெரியாதாடா. சங்கு சத்தம் எதுக்கு போடுறதுன்னா பொங்கல் நல்லபடியா வலிஞ்சு நல்லா நாலா பக்கமும் பொங்கல் விழுகணும் அப்படிங்கிற கோசரம் தான் சங்கு ஊதுறது. குலவு சத்தம் எதுக்கு போடுறதுன்னா நல்லபடியா உளுந்துடணுமேன்னு சொல்லிட்டு தான் குலவு சத்தம் போடுறது. அது கூட தெரியாம சொன்னாம்பாரு ஒரு டைலாக்கு, தகரட்டப்பா மண்டைய இவனை கீழே ஓட்டி மீதிரா தம்பி.
ஏய் அது ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் மாதிரிடா. இப்போ விஜய் அஜித் எல்லாம் வரும்போது இன்ட்ரோடக்ஷன் சாங் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ஏன்னா பரதேச நாயே, பொங்கல் கொண்டாடுறதுல இத்தனை விஷயம் இருக்குது, நீ என்கிட்ட பொய் பொய்யா ஊத்திட்டு இருக்கிற. உன்னையெல்லாம் எதில்ரா அடிக்கிறது?
அண்ணா அவன் ஒரு கிறுக்கண்ணா, நீ சொன்ன விஷயம்லாம் எனக்கு தெரியும், அதனால தான் பொய் சொல்லிட்டு இருந்தேன், நீ பார்த்துருந்துக்கோ.
தம்பி அவன் போனா போயிட்டு போறேன், இந்த பொங்கல் ஜாமானெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு போயிடுறா.
நான் என்னென்ன பொருள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லுண்ணா, வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
தம்பி அது என்னடா பொங்கல் வைக்கிறதுக்கு அது கூட தெரியாதாடா. பச்சரிசி 1 கிலோ, திராட்சை ஒரு 100 கிராமு, முந்திரி ஒரு 50 கிராமு, ஏலக்காய், அப்புறம் தீப்பெட்டி வாங்கிக்கடா, அப்படியே பத்தி வாங்கிக்க. வெள்ளம் போய் காலையில கடையில பார்த்தேன், இனிமேல் தான் வருனாங்க. அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறா.
சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேண்ணா.
1 hour later.
ஏய் என்னடா வெறுங்கை வீசிட்டு வர, எதுவுமே வாங்காம?
அண்ணா நீ பச்சரிசி 1 கிலோ வாங்கிட்டு வர சொன்னாண்ணா. நான் போய் கடையில் கேட்டேன், அவன் பச்சையே எந்த அரிசி இல்லை, வெள்ளை அரிசி தான் இருக்குங்கிறான். நானும் எல்லா கடையிலையும் போய் கேட்டேன், எந்த கடையிலையும் பச்சரிசி இல்லைண்ணா.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
இந்த தகர டப்பா மண்டையன் சொன்ன மாதிரியே இவன் ஒரு அரலூசு தானாட்டு இருக்குது. இன்னும் என்னென்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, பார்த்து தான் இருந்துக்கணும்.
அண்ணா திராட்சை 100 கிராம் வாங்கிட்டு வர சொன்னேன். நானும் கடையில் போய் கேட்டேன், அவங்க 100 கிராமில் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணா. 1/4 கிலோ அரை கிலோ 1 கிலோ தான் தருவோங்கிறாங்க. அதுலேயே பச்சை திராட்சை வேணுமா கருப்பு திராட்சை வேணுமான்னு கேட்குறாங்க. இதில் நீ எந்த திராட்சைனா கேட்ட?
அட பாவி சண்டாளா, பொங்க திராட்சை கூட தெரியாம கடையில பழக்கடையில போய் கேட்டிருக்கான் பாரு. இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அலைய முடியல சாமி.
அண்ணா முந்திரி 50 கேட்டேண்ணா. போய் நானும் கடையில் கேட்டேன், முந்திரி பழம் சீசன் இல்லையாம்மா, அதனால முந்திரி இல்லைன்ட்டாங்கண்ணா.
அட சேமியா மூஞ்சி, முந்திரி பழ தோப்புல போய் உலுக்கி இருக்க வேண்டியதானே.
ஏன்னா அது முதலே சொல்லிக்கலாம்ண்ணா, நான் தோப்புக்கு போயிருப்பேண்ணா நேரடியா.
அட அரமண்டல நாயே, ஏலக்காய் என்னடா ஆச்சு?
அண்ணா பக்கத்தில் வேணா ஒரு அக்கா செம்மையாக இருந்தாங்கண்ணா. நான் ஏலக்காய் மட்டும் இல்லைண்ணா.
ஏலக்காய் வாங்கிட்டு வர சொன்னா பக்கத்துல இருக்கிற அக்காவை போய் பார்த்துட்டு வந்திருக்கான் பாரு, அருவட்ட நாய். தீப்பெட்டி என்னடா ஆச்சு?
அண்ணா தீப்டி தான் நான் வாங்கிட்டு வந்துட்டேண்ணே. இதாண்ணா.
அப்பா, இதை ஒண்ணுனாச்சும் ஒழுங்கா வாங்கிட்டு வந்தியே, உனக்கு கோடி கும்பிடுறா சாமி. இது என்னடா தீப்பெட்டியில குச்சியே காணா?
நீ தானா தீப்டி வாங்கிட்டு வர சொன்ன, அப்படியே பத்தி வாங்கிட்டு வர சொன்னேன். அதனாலதான் தீக்குச்சி பூரா பத்திட்டு வெறும் பொட்டி கொண்டு வந்து கொடுத்தேன். நல்லா பத்துச்சுண்ணா.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
சரி அது போயிட்டு போதுடா, வெள்ளம் பாத்தியே இல்லையாடா?
அண்ணா இன்னும் மழை எதுவும் பெய்யலையாம்மா, அதனால வெள்ளம் இல்லைன்ட்டாங்கண்ணா.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அவன் சொன்ன மாதிரியே இவன் அரை மெண்டல் இல்ல முழு மெண்டலாட்டு இருக்குது. இவன்ட்ட கொஞ்ச நேரம் பேசினா நம்மளே கிறுக்கு பிடிச்சி வச்சிருவான். கம்மனி இவன்ட்ட சொன்ன நேரம் நம்மளே போய் வாங்கியிருக்கலாம் கடையில. ஆளா விட்றா சாமி.
அண்ணா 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 ஒரே ஒரு சந்தேகம் அண்ணா.
என்னடா?
அண்ணா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க, தை பிறந்துருச்சு, இன்னும் வழியே பிறக்கலண்ணா.
வழிதானே பிறக்கணும்.
அண்ணா ஆமாண்ணா.
இந்த மாதிரி வழி பிறக்கும் பாரு, வழி பிறக்கும் பாரு, வழி பிறந்துருச்சா?
ஐயோ அண்ணா வலிக்குதுண்ணா. அண்ணா அண்ணா வலி பிறந்துருச்சுண்ணா, வலிக்குதுங்கண்ணா, வலிக்குதுங்கண்ணா, வலிக்குதுங்கண்ணா.
அறுவட்ட நாய.